என்ன பைக்ல போலாமா இல்ல நடந்து போலாமா? பைக்ல போனாலும் சத்தம் கேட்கும்ல, நடந்தே போயிருவோம் பேசாம.
என்னைய சரவணா, காலங்காத்தால எழுந்துச்சு நிக்க, எங்க போற? கிளம்பி நிக்கிய.
என்ன பார்த்தா முழிச்சிட்டியா என்ன? காப்பி கீப்பி வாங்கிட்டு வரட்டுமா? அம்மா இன்னும் எந்திக்கல.
ஐயோ வேணையா, இப்ப எந்திரிச்சிருவா காமாட்சி, எந்திரிச்சு காப்பி போட்டு குடிச்சுக்கலாம். ஆமா நீ எங்க போற காலையிலேயே?
நானா பார்த்தா? ஆமா, வெள்ளனத்தோடி எந்திரிச்சிட்டேன், தூக்கமே வரல. சரி கோயிலுக்காக போவோமேன்னு கிளம்பியிருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப முக்கியமான ஒருத்தங்களை பார்க்க போகணும், அதையும் பார்த்துட்டு வருவோமேன்னு கிளம்பியிருக்கேன்.
கோயிலுக்கா? ஆ கோயிலுக்கு போறது நல்லதானே ஐயா, போயிட்டு வா போயிட்டு வா. மோட்டார் சைக்கிள் எடுத்துட்டு போக வேண்டியதானே ஐயா, புது பைக்கா இருக்குல்ல, கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டியதானே?
இல்ல அப்பத்தா, வெள்ளனமா தானே இருக்குது, பைய பொடிநடே நடந்துடலாமேன்னு பாக்கேன். பைக் இருக்கட்டும் அப்பத்தா, அம்மா என்னெல்லாமோ வாங்கணும்னு சொல்லிச்சு, வந்து நானும் அம்மா கூட்டிட்டு போறேன். நான் பைய நடந்து போறேன். என்ன அப்பத்தா, யாரும் கேட்டா கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லுங்க. என்ன?
ஆ சரியா, போ போயிட்டு வா. கோயில போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வா ஐயா, போ, உன் மனசு கவலை எல்லாம் தீரும்.
சரி அப்பத்தா, வாய் முகூர்த்தம் பழிக்கட்டு. என்ன சரி கோயிலுக்கு போயிட்டு வரேன். உனக்கு எதுவும் வேணுமா?
எனக்கு ஐயா வரும்போது கொஞ்சம் சுண்ணாம்பு வாங்கிட்டு வானே, சுண்ணாம்பு தான் இல்ல.
ஆ சரி அப்பத்தா, வாங்கிட்டு வரேன். வேற ஏதாச்சும் வேணுமா என்ன?
வேற ஒண்ணும் வேண்டாம் ஐயா.
சரி அப்பத்தா, அப்புறம் போயிட்டு வரேன்.
என்னன்னு ஒண்ணும் புரியலையே. சரவணா நேத்து இருந்தே முகமாடி இருக்கான், என்னன்னு கேட்டா சொல்லவும் மாட்டுக்கான். சொன்னாதானே நமக்கும் புரியும். சரி கோயிலுக்கு போயிட்டு வரோம்ல, அவன் மன கவலை எல்லாம் தீரட்டு கடவுளே.
என்ன பிள்ளையரப்பா டெய்லியுமே நம்மள கடந்து போவானே, திரும்பி கூட பார்க்க மாட்டானே, இன்னைக்கு நம்ம கிட்ட நிக்கானேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு உன்னை பார்க்க தான் நான் வந்தேன். என்னன்னு பாக்குதே பிள்ளையாரப்பா? வேற ஒண்ணும் இல்ல, ஒரு விஷயம் நேத்து கேள்விப்பட்டேன், அது உண்மையா இருக்க கூடாது. நேத்து ஃபுல்லா தூக்கமே இல்ல. இன்னைக்கு அவளை பார்க்க தான் போறேன். அந்த விஷயம் மாத்திரம் உண்மையா இருக்கக்கூடாது பிள்ளையாரப்பா. அதுக்குதான் உன்ட வேண்டி கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
ம் எல்லாம் ஓகே. பூ ஒரு சைடு வச்சிருக்கமே, இன்னொரு சைடு வச்சா நல்லா தான் இருக்கும். அம்மா அம்மா இங்க கொஞ்சம் வாயேன், இந்த பூவை மாத்திரம் கொஞ்சம் குத்தி விட்டுட்டு போ. வேற லிப்ஸ்டிக் கொஞ்சம் டார்க்கா போட்டோமோ, அடிக்கிறாப்புல இருக்குல்ல, சரி அழிச்சிருவோம். இந்த அம்மா வேற இன்னும் காங்கல. அம்மா சீக்கிரம் வாங்க, இந்த பூவை குத்தி விடுங்க.
ச்சே, நம்ம அவளை என்னமோ நினைச்சோம், பரவாயில்ல, அவளை சும்மா சரவணன்ட்டு பேசிப்பா போல, நம்ம இதே தப்பா எடுத்துக்கிட்டோம். என்ன பொன்னி கிளம்பிட்டியா? இப்ப மாப்பிள்ளை வீட்டுல இப்ப வந்துருவாங்க, கிட்ட வந்துட்டேன்னு இப்பதான் போன் போட்டாங்கம்மா.
அதுக்கு என்னப்பா, வரட்டு வரட்டு, பையவே வரட்டு, இப்ப என்ன அவசரம்?
பொன்னி, அப்பா மேல எதுவும் கோவம் இல்லம்மா. அப்பா எது பண்ணாலும் உன் நல்லதுதான் பண்ணுவேன். என்ன புரிஞ்சுக்கிட்ட நீ? என் அவளை நான் தான் தப்பா எடுத்துக்கிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோமா.
வாங்கப்பா, எதுக்குதான் மன்னிப்பு கேட்கணும், உங்களுக்கு இது இல்லாம போச்சு. நீங்க சொன்ன மாதிரி நான் ரெடி ஆயிட்டேன், மாப்பிள்ள வந்தா சரிதான்.
பாரு, நம்ம பொன்னி கிளம்பிட்டா. நானும் அவளை என்னமோ நினைச்சு தப்பா எடுத்துக்கிட்டேன். ஏமா வரல, யார் ரத்தம் இல்ல, அவ என்ன மாதிரிதான் இருப்பா. சரி சரி, பொன்னிக்கு காப்பி கீப்பி ஏதாவது ஆத்தி கொடு. மாப்பிள்ளை வீட்டுல அந்த வந்துட்டாங்களாம், இப்ப பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க.
ஆ சரிங்க.
ஆமா, நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கனா? தேவதை மாதிரி இருக்கணாமா? ஒரு சைடுல அந்த பூ தொங்க விட்டுருக்கேன், இன்னொரு சைடுல பூ தொங்க விடணும். அதுக்குதான் நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன். இப்பதான் வர நானே வச்சுட்டேன். போ, நல்லா இருக்கணாமா? பொன்னி, எனக்கு உன்னைய புரிஞ்சுக்க முடியலம்மா. நேற்று வரைக்கும் சரணாத்தால தான் கல்யாணம் பண்ணுவேன், சரணாத்தால தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்த. இன்னைக்கு என்ன சோடிச்சு ரெடியா நிக்குத மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு. எனக்கு ஒன்றும் புரியல தாயி. பொன்னி, எதுவும் தப்பான முடிவுன்னு எடுத்துட்டு போயிடாதம்மா. எதுக்கும் இந்த அம்மா இருக்கேன் உனக்கு, சரியா? நீ வெளியே தான் அப்படி நடிக்கிறேன்னு எனக்கு தெரியும். உன் மனசுக்குள்ள வேற இருக்குதுன்னு எனக்கு புரியுது. அதை எப்படி வெளியே சொல்லேன்னு தெரியாம உங்க அப்பாவுக்கு பயந்து நீ இப்படி நடந்துட்டு இருக்க, புரியுதுமா? ஆமா, நீ சொன்னதுல பாதி சரி பாதி பொய். சொல்லுங்கம்மா, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லலையே. இந்த Dress நல்லா இருக்குதா எனக்கு? பூவெல்லாம் சரியா வச்சிருக்கனா? பொன்னி, திரும்ப திரும்ப கேக்குதேன்னு கோவப்படாதம்மா. உங்க அப்பாவா பார்த்தது நான், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லம்மா. ஏதாவது தப்பு இருந்தா என்ன மன்னிச்சிரு பொன்னி. அட போங்கம்மா நீங்க. அப்பாவும் நீங்க என்ன எனக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய நாளா ஒரு ஆளா வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கியே, போவீங்களா? நீங்களும் வேற நல்ல புடவையா இருந்தா உடுக்க வேண்டியதானே? எங்கிட்ட நல்ல புடவைய உடுக்க மனசெல்லாம் பாரமா இருக்கு பொன்னி. அம்மா, எந்த கவலையும் படாதீங்க. நானே இவ்வளவு கூலா கிளம்புறேன்னா அப்ப இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டாமா? என்னடி எதுனாலும் சொல்லிட்டு செய், என்ன செய்வே எதை செய்வேன்னு மனசுக்குள்ள திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. எதுனாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன்னா அதை அனுசரிச்சு நான் நடந்துப்பேன்ல. அட அதெல்லாம் சொன்னா அந்த கிக்குங்கிறதே பேருமா, எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸு. சரி மாப்பிள்ள வரட்டு. இப்ப போ, சரியா இருக்கனா? ஏதாவது லிப்ஸ்டிக் ஏதாவது டார்க் ஆயிட்டா பொட்டு ஏதாவது இந்த பொட்டு போதுமா சொல்லுங்க. பொன்னி, நீ ஏதாவது பேசுத, எனக்கு நம்பவே முடியலையே. அட நான் தாம்மா பேசுறேன். அப்புறம் இந்த காப்பி கீப்பி பச்சி கிச்சி வடை எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ வாங்க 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 தம்பி வாங்க.
என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாரு போல இருக்கு. போங்கம்மா, சீக்கிரம் போய் கவனிங்க போங்க. வந்தவளை வாங்கன்னு கேட்காண்டா, போங்க போங்க. நான் இப்போ ரெடி ஆயிட்டு ஓடி வந்துடுறேன். என்ன நடக்கு ஏது நடக்கு ஒண்ணும் விளங்கல.
ஆ வாங்க வாங்க வாங்க.
வாங்க உட்காருங்க உட்காருங்க அங்கிள். ஆ வாரங்க வாரோம். நல்லா இருக்கீங்களா? தரகர் எல்லாம் சொன்னாரு.
அப்படிங்களா? சரி சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கம்மா. ஆமா, மாப்பிள்ளை பையன் வரலையா?
ஐயோ வந்திருக்காங்க, போன் வந்துன்னு பேசிட்டு இருக்கான், இப்ப வருவான். பரத் வா, அப்புறமா போன் பேசலாம் வா. ஆ ஜஸ்ட் மினிட் பா, இப்ப வர்றேன். ஆபீஸ்ல அவன் இல்லாம ஒரு வேலையும் நடக்காது பாத்துக்கோங்க. இப்ப பர்மிஷன் வேற போட்டு வந்திருக்கானா, ஒரே போன் மேல போனு தான். அதான் ஆபீஸ் கால் தான் பேசிட்டு இருக்கான். எனக்கு மொத்தம் ரெண்டு பிள்ளைங்க. மூத்தவனுக்கு தான் இப்ப பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். இன்னொரு பையன் இருக்கான், அவன் பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? தரகர் எல்லாம் சொன்னாரு, இருந்தாலும் நம்ம பேசிக்கிறது நல்லது தானே.
எனக்கும் ரெண்டு பிள்ளைங்க தான். மூத்தது இந்த பையன், ரெண்டாவது பொண்ணு. மூத்தவன் படிச்சிருக்கான், படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
என்ன தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
இது படிப்புலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? ஒர்க்கு எங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் பாத்துக்கோங்க. இங்க அவ்வளோ வேகன்சி இல்லை, அதான் பெங்களூர்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். அங்க ஏதாவது நல்ல வேகன்சியா இருந்தா அங்க போயிருவேன். இங்க எல்லாம் சேலரி ரொம்ப கம்மியா இருக்கு பாத்துக்கோங்க. இங்கேயே கூப்பிட தான் செய்யாங்க, சேலரி ரொம்ப கம்மியா சொல்றாங்க. அங்க என்ன அப்படிலாம் இல்ல, கொஞ்சம் சேலரி நம்ம கூடுதலா இருக்கும்ல.
ஐயோ, என் மகனும் பெங்களூர்ல தான் ஒர்க் பண்றான்ப்பா. இப்படிதான் இங்க சேலரி கம்மியா தான் கொடுத்தாங்கன்னு ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு ஏதோ திருப்தி ஆகல, சரி பெங்களூருக்கே போற மாதிரி சொல்லிட்டு அங்க போறான். அங்க நல்ல பையன் ஏர்னிங் பண்றான். மந்த்லி ஒன்ஸ் வருவான், டெய்லி வீடியோ கால்லாம் போடுவான். நல்ல ஒர்க் பாத்துக்கோங்க.
அதாங்க, அதான் அவன் இங்கனக்குள்ள வேணாம் வெளியூர் போறேன்னு நிக்குதான். நான் தான் இங்கனக்குள்ள ஏதாவது வேலையை பார்ப்பா. எங்களுக்கு இருக்குது ஒத்த பிள்ளை, ஆம்பளை பிள்ளை, பொட்ட பிள்ளை இன்னொரு வீட்டுக்கு போயிரும். அதான் எங்களுக்கு நாளை பின்ன கல்யாணத்துல கூட எட்டி பார்க்கறதுக்கு ஆள் வேணும்ல. அதான் வெளியூர்லாம் வேணாம், நம்ம உள்ளூர்லயே வேலைக்கு பாருன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆ வாங்க தம்பி, உட்காருங்க.
ஆபீஸ் கால் அதான் அட்டன் பண்ணாம இருக்க முடியாது, அதான் கொஞ்சம் டிலே ஆயிட்டு, சாரி.
அதனால என்ன தம்பி இருக்கு, அதெல்லாம் நாங்க ஒண்ணும் நினைக்கல.
சரி, நம்மளே பேசிட்டு இருந்தா எப்படி? பொண்ணை கூப்பிடுங்க, அவனுக்கு இன்னும் ஆபீஸ் வேற போக வேண்டியது இருக்குது.
மீனாட்சி, பிள்ளைய கூட்டிட்டு வா.
பொன்னி, மாப்பிள்ளை சூப்பரா இருக்காரு, நல்ல வேலையும் கூட, எதையாவது சொல்லி குழப்பிடாத.
அப்படின்னா நீயே கட்டிக்கோ, உனக்கு பிடிச்சிருக்குண்ணா.
காப்பி எடுத்துக்கிடுங்க தம்பி.
சரியான பேக்கா இருக்கும் போல, எவ்வளவு நேரம் தான் பாத்துக்கிட்டே இருக்குது. <laughs> காப்பி எடுத்துக்கிடுங்க.
ஆ ஆ எடுத்துக்கிறேங்க.
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணுமா? பரவாயில்ல, ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கீங்க.
ஆமா ஆமா. உன் பேர் என்னது? என்ன படிச்சிருக்க? என் பேரா பொன்னிங்க. நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன். ஓ சரி சரி. பிஏ என்ன மேஜர்? நான் வேலையை வாங்கி தரப்போறா. பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சருங்க. ஓ சரி சரி சரி. நான் எப்பவுமே மாடர்னா தான் இருப்பேம்மா, சொல்லிட்டேன் முதலே. அப்புறம் மாமியார் சுடிதார் போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு நினைக்க கூடாது. நான் எப்பவுமே மாடர்னா இருப்பேன். அப்படி இருந்தாலும் என் வீட்டுக்காரருக்கும் பிடிக்கும், என் பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். சரியா? கல்யாணமே நடக்காது, இதுல மாமியார் மாமியார் மூஞ்ச பேரு நல்லா போண்டா உட்காந்துக்கிட்டு அறவேக்காடு பார்த்து பல்ல கஞ்சிட்டே இருக்கு. அவன் சொல்லுதல்ல பேசணும்னு சொல்லி தொலைன்னு. பாவம் பொன்னி, அவளுக்கு மனசுல எவ்வளவு வருத்தம் இருக்கும்.
அம்மா, நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்ன பொண்ணுட்டு என்ன பேச போற இப்பமே? அதான் நிச்சயமா முடியட்டுமே, பேசலாமே.
இல்லம்மா ப்ளீஸ், டூ வேர்ட்ஸ் தான்.
சரி சரி, என்னக்கோ என்னங்க பொண்ணுகிட்ட பையன் கொஞ்சம் பேசணுமாங்க. அப்பாடா, இப்பதான் உயிரே வந்துச்சு. கேட்பானோ கேட்க மாட்டோன்னு பயந்துட்டே இருந்தேன்.
என்னது, பொண்ணுகிட்ட பேசணுமா?
ம் பேசிட்டு பரவாயில்ல, என்ன இருக்கு, பேசுறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே. ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே. ஆ பேசுங்க, அதுக்கு என்ன, பேசுங்க மாப்பிள்ள.
எனக்குன்னு வந்து வாச்சிருக்க என் உடம்பு பரப்பு வளர்ந்த எரும மாடு கோத்தா விடுக இருக்குடி உனக்கு.
சரிங்க மாப்பிள்ள, போங்க, இப்ப பேசிட்டு வாங்க. பொன்னி போ, மேல மாடி கூட்டிட்டு போ. உங்க பேரு பொன்னியா?
ஆமா பொன்னி தான். ஏன் வீட்டுல சொல்லலையோ?
இல்லங்க கேட்டேன். அப்போ உங்களை பொன்னினே கூப்பிடலாம்.
இங்க பாருங்க, பொன்னின்னு பேர் வச்சா பொன்னின்னு தான் கூப்பிட முடியும். இவனை பேச விட்டா இன்னைக்கு விடிய விடிய பேசிட்டே இருப்பான் போல இருக்கு. இவனை பேசவே விடக்கூடாது, நம்ம தொடங்கிரும். உங்களை எதுக்கு இங்க வர சொன்னேன்னா, ஐயோ அப்பா வர்றது மாதிரி இருக்குதே. ம் ஏதாவது சொல்லணுமே. ஆ, உங்களை எனக்கு ஆ, ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
பரவாயில்ல, நம்ம பயந்தது போல இல்ல, நம்ம பிள்ளை நல்ல விதமா தான் பேசுதா. பொன்னி இந்தாம்மா சேரு, சேரை போட்டு இருந்து பேசுங்க. எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருப்பீங்க?
இருக்கட்டுப்பா, நாங்க என்ன மணிக்கிற கணக்குல பேச போறோம்? ரெண்டு வார்த்தை பேச போறோம், வர போறோம். இதுக்காக மெனக்கெட்டு சுமந்துட்டு இருந்தீங்களா?
இருக்கட்டும் தாயி, அதுக்கு என்ன, இருந்து பேசுங்க மாப்பிள்ள, இருந்து பேசுங்க.
பரவாயில்ல உட்காருங்க.
இல்ல இருக்கட்டு. நீங்க என்ன சொன்னீங்க இப்போ? என்ன பிடிச்சிருக்குண்ணா?
இங்க பாருடா பொன்னி நிக்கிறா. மாமன் வீட்டுல ஆயுசுக்கும் நட மிதிக்க கூடாதுன்னு இருந்தேன். வேற என்ன பண்ண, பொன்னிக்காக நடைய சம்மதிச்சுதானே ஆகணும். பொன்னி.
ஆமாங்க பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் உங்களை. இப்ப என்ன
ச்சே, இவெல்லாம் ஒரு பொண்ணா, நம்மளை ஏமாத்திட்டாள. இவளுக்கு அப்பன் புத்தி அப்படியே இருக்குது. அவ அப்பன்தான் நம்ப வச்சு நம்ப வச்சு கழுத்த இருப்பான். அதே புத்திதான் அப்பனுக்கு மகா தப்பாம பிறப்பு வந்திருக்கா. வேற என்ன, நம்ம தான் கிறுக்கு பைய கணக்கா என்ன தெரியலாம யோசிச்சுக்கிட்டோம். இவளை இப்பவுமே நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு போடலாம் தான் தோணுது. கிட்டதான் புதுசா பாத்திருக்காங்களே, என்ன மாப்பிள்ளைன்னு தெரியல, டாக்டரா இன்ஜினியரான்னு. அதனால அவ ரொம்ப தான் பல்ல காமிச்சுக்கிட்டு தான் நிக்குதா. சரி நம்ம போவோம். நீ இவள்கிட்ட நம்ம ஆயுசுக்கும் பேசக்கூடாது, இவ உறவே நமக்கு வேணாம். ச்சே, இந்த பிள்ளைய நம்ம இப்படி நினைக்கவே இல்லையே, கொஞ்சமும் நினைச்சு பார்க்கலையே.
உங்களை பிடிச்சிருக்குன்னு எதுக்கு சொன்னேன் தெரியுமா? ம், அப்பா வர சத்தம் கேட்டது, அதான் அப்படி சொன்னேன். ம், உங்களை சொல்ல போனா நான் எதுவுமே மறைச்சு மறைச்சு பேசி எனக்கு பழக்கம் இல்லை. எதுவுமே வெளிப்படையா பேசிடுவேன். எனக்கு உங்களை பிடிக்கலங்க.
என்னது பிடிக்கலையா? கொஞ்சம் முன்னாடி தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
இல்லைங்க, உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா எங்க வீட்டுல சின்ன வயசுல எனக்கும் எங்க மாமா பையனுக்கும் தான் கல்யாணம்னு பேசி வச்சிருந்தாங்க. இடையில பெரியவங்க சண்டை போட்டனால எங்க கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி வீட்டுல கொஞ்சம் சண்டை போடுதாங்க. அப்படிதான். ஆனா எங்க குடும்ப சண்டை இன்னைக்கு போடுவோம், நாளைக்கு சேர்ந்துப்போம். உம், நாளைக்கு நானும் எங்க அத்தானும் சேர்ந்தாலும் சேருவோம். அதான்.
இதுக்கு எதுக்கு எங்களை நீங்க கூப்பிடணும் பொண்ணு பார்க்க வாங்கன்னு? இல்ல கேக்குறேன், கேவலப்படுத்துறதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? இதை நீங்க உங்க அப்பாட்டே பேசியிருக்கலாமே. அதை விட்டுட்டு எங்களை பொண்ணு பார்க்கற வாங்கன்னு கூப்பிட மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு கேவலப்படுத்துறது இதெல்லாம் நல்லாவா இருக்குங்க? நீங்களும் படிச்சவங்க தானே.
உங்களோட நிலைமை எனக்கு ரொம்பவே புரியுதுங்க. என்ன எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு வேற வழி தெரியல. வீட்டுல எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா அப்பா கேட்கற மாதிரி இல்ல. உங்களையே நாளை கல்யாணம் பண்ணாலும் உங்க கூட நான் கண்டிப்பா வாழ போறது இல்ல. அதான் முன்னக்கூடயே சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு என்ன விட அழகான பொண்ணு, அறிவான பொண்ணு அமையுங்க.
அது ஏன் டேலண்ட்டுக்கு எனக்கு அமையதாங்க செய்யும். இப்படி பொண்ணு பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு கூப்பிட மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு வந்த உடனே எனக்கு பிடிக்கல, நான் அத்தை பையனை தான் கட்டுவேன், மாமா பையனை தான் கட்டுவேன்னா இதெல்லாம் நல்லா இல்ல.
இங்க பாருங்க, என் மனசுல உள்ளதை நான் சொல்லிட்டேன். என் அத்தானை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். என் அத்தானை கல்யாணம் பண்ண முடியாதுன்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தா நான் எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் நான் போவேனே தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். அதனால நீங்க தயவு செஞ்சு எனக்காக எனக்காக ஒரு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. மீதி உள்ளதை நான் பாத்துக்கிறேன்.
அப்படிலாம் எனக்கு சொல்ல முடியாதுங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படிலாம் எனக்கு பொய் பேசலாம் வராது உங்களை மாதிரி. இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு பாத்துக்கோங்க. இப்படி பொண்ணு பார்க்க வர வச்சுட்டு பிடிக்கலன்னு சொல்லுங்க அப்படி இப்படின்லாம் என்னோட நிப்பாட்டிக்கோங்க. இன்னும் யாரையும் இந்த மாப்பிள்ளை பார்க்க வர வைக்காதீங்க. இதெல்லாம் நல்லா இல்லை பாத்துக்கோங்க. நீங்க சொல்ல மாதிரியே நான் சொல்லிட்டு போறேன், அவ்வளவுதான். நல்லா இருந்தா சரிதான்.
ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. ஆயுசுக்கும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன். நீங்க செஞ்ச அந்த உதவி எனக்கு பெரிய உதவிங்க. கண்டிப்பா எனக்கும் எங்க சரவணாத்தானுக்கும் கல்யாணம் நடக்கும்போது உங்களை வந்து கூப்பிடுவேன். கண்டிப்பா வரணும். அதுக்கடையில உங்களுக்கும் நல்ல பொண்ணா, மனசுக்கு பிடிச்ச பொண்ணா அமையும். சரிங்களா? கவலைப்படாதீங்க.
ச்சே, பொன்னிய நம்ம என்னமோ நினைச்சோமே, இவ இப்படி இப்படி பண்ணுவான்னு நம்ம கனவுல கூட நினைக்கலையே. இவ எதுக்காக நம்மகிட்ட பழகுனா? நம்மகிட்ட தான் இன்னும் ஏமாத்ததுக்கு ஒண்ணும் இல்லையே. அவன் அப்பதான் அம்பிட்டு சுருட்டிட்டானே, இன்னும் ஏமாத்ததுக்கு என்ன இருக்கு? கடவுளே.
ஐயோ, இம்பிட்டு நேரம் நம்ம ஒட்டு கட்டுறதே தெரிஞ்சா துவச்சு தொங்க விட்டுறாரே அவரு. ம், பையன் மொத்த சோகமா வச்சுட்டு போவோம். அண்ணே, சரவணே.
ஆ என்னடா நீ இங்கதான் சுத்திட்டு திரியுதியா?
ஐயா கேட்கணே, அங்கதான் சுத்திட்டு திரியும். இல்ல, என் வீடு ஏத்த வீடு தானே. காலையில இருந்து இந்த பொண்ணி பண்ணக்கூடிய அளப்பறைக்கு அளவு இல்லாம போச்சு. ஏதோ இன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்களாமே, மாப்பிள்ளை வந்துட்டாங்களே அப்பதே. அம்மா பூ எங்க, புஷ்பத்தை எங்க, அது எங்க எங்கன்னு வீட்டுக்குள்ள போடுற சத்தம் அங்க வர கேக்குது. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லானே, நீ தான் பொன்னி மேல உள்ள காதல்ல என்ன அடிச்சு விட்ட. அன்னைக்கே சொன்னா அவ செய்யறது எல்லாம் பொய், பித்தலாட்டம், பிராடுன்னு. கேட்டியானே? பாரு, உனக்கு ஓகே சொல்லிட்டு இப்ப வேற எவனையோ பார்த்து கல்யாணம் பண்ண ரெடி ஆயிட்டா. மாப்பிள்ளை ஏதோ என்ஜினியராமே, வெளியூர்ல வேலை பார்க்காராம். நல்ல சொத்து பத்தெல்லாம் இருக்கான். ரெண்டே ரெண்டு பையன் தானா. அவங்க அப்பா ஒத்த பையனா இருந்தாதான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு இவ்வளவு நாள். இப்ப என்னமாச்சோ தெரியல. ரெண்டு பையன் இருந்தாலும் பரவாயில்ல, சொத்து பத்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பார்த்து ஓகே சொல்லிட்டாரு. கூடிய சீக்கிரம் கல்யாணமும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ எல்லாம் இந்த பிள்ளைய நம்பிட்டு இருந்தியே. ச்சே.
இந்த பைய கூட அன்னைக்கே சொன்னான், நம்ம கேட்டு தொலைஞ்சோமா, எல்லாம் நம்மள அப்படி மாத்திட்டா.
ஏனே இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகலானே. அவள அஞ்சாறு செவுல அஞ்சாறு அட்டிய குடு, குடுத்துக்கிட்டு நானே கடைசியால இருந்துட்டு போறேன், இன்னும் யாரும் இப்படி ஏமாத்தாத, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோன்னு நாலு அறை கொடுத்துட்டு போனேன். அப்பதான் ஒழுங்கா இருப்பா.
சரிடா போட்டு நல்லா இருக்கட்டு. அடுத்த வள்ளியே என் மாமா மாவா என்னவோ கொஞ்ச நாள் என்கிட்ட விளையாடிட்டா அம்பிட்டுதான். சரி நல்லா இருந்துட்டு போட்டுண்டா.
ஐயோ இவர் ரொம்ப சாந்த சொரூபியெல்லாம் இருக்காரு. சொல்லி ஏவி விட்டு எப்படியாவது அவளுக்கு ரெண்டு அடி வாங்கி கொடுக்கணும். நம்ம எத்தனை அடி வாங்க வச்சா அன்னைக்கு ஊரெல்லாம் ஓட வச்சார்ல. ஏனே சொல்லுதேன்னு கோவப்படாத. உனக்கு கொஞ்சமும் மானம் அறிவு வெக்கம் சூடு சொரணை எதுவும் இல்லையானே? உன்னை போட்டு என்ன பாடுபடுத்திருக்க இம்புட்டு நாளு. உன்னை ஒரு பொம்மையாவே ஆக்கி வச்சுட்டா. வாண்ணா போவ, இனி நான் இருக்க, பைக்ல கூட்டு போனா கூட்டு போக, இப்படி எல்லாம் உன்னை படுத்திக்கிட்டு கடைசி இந்த படத்துல எல்லாம் காணிப்பாங்களே, கடைசி அமெரிக்க மாப்பிள்ளை வந்து கட்டிட்டு போவானே, அந்த மாதிரி எவனோ இன்ஜினியரு டாக்டரு என்ன வந்து கட்டிட்டு போவான், நீ நீங்க இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லிட்டு போவேனே. என்னனே நானா இருந்தேன்னு வையேன் அடி அஞ்சாறு போல போல பொழந்திருப்பேன் அடிய.
சரிடா, எதுனாலும் அப்புறமா பாத்துக்கலாம். என் மனசே சரியில்லை, நான் போறேன்.
மனுஷன் எவ்வளவு ஏத்தி விட்டாலும் கொஞ்சமும் கோவம் வர மாட்டிக்க. கொஞ்சம் ஏத்தி விட்டு கொஞ்சம் சண்டை போடவாக பாக்கலாம்ல ஆசைப்பட்டேன். சரி இப்ப தானே தீ எரியுது, கொழுந்து விட்டு எரிய வச்சிருவோம் கொஞ்ச நாள்ல.